சட்ட மாமேதை அண்ணல் Ambetkar ஐ அவமதித்த அமித்ஷாவை கண்டிப்பதாக கூறி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் திமுகவினர் Ambetkar இன் உருவப்படத்தை கைகளில் ஏந்தி அமித்ஷாவை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். எழுத்தாளர் இமயம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டக் காட்சியை நாம் இப்போது காண இருக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். பாஜகவை கண்டித்து, மோடி அமித்ஷாவை கண்டித்து கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். புரட்சியாளர் Ambetkar ஐ அவமதித்த அமித்ஷாவை அவமதித்த அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அண்ணல் Ambetkar ஐ இழிவு செய்த அண்ணல் Ambetkar ஐ இழிவு செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சட்ட மேதை Ambetkar ஐ பாராளுமன்றத்தில் அவமதித்த பாராளுமன்றத்தில் அவமதித்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம், மோடியை கண்டிக்கிறோம். இலக்காரமா சர்வாதிகாரி அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு. அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்புக்கு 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 அமித்ஷாவே அமித்ஷாவே ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே மன்னிப்புக்கு மன்னிப்புக்கு. நாட்டு மக்கள் பாராளுமன்றத்தில் அவமதித்த அமித்ஷா மோடி கூட்டத்தை அமித்ஷா மோடி கூட்டத்தை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.